அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரூர் இறைசக்தி மையம் சார்பாக அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். நாங்கள் கற்றுத்தரும் ஆதி பிரணவ வாசிய வித்தையினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் எல்லா நாயன்மார்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த நிலையை பெற்று கற்று அனுபவித்த குருகிட்ட இருந்து கற்றாதான், அதை நம்ம அனுபவிச்சாதான் அதை பற்றி பேசவே முடியும். பேசாமல் சொல்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாதுங்க. இப்போ திருமூலர் எழுதிய பாட்டை பாருங்க. ஞானத்தின் முதலில் திருமூலர் எழுதியிருக்கிறாரு, எட்டும் இரண்டும் அறியாத என்னை எட்டும் இரண்டும் அறிவித்தான் நந்தி, எட்டும் இரண்டும் அறியாய் அறிந்தபின் எட்டும் இரண்டும் லிங்கமாகும் அப்படின்ட்டார். எட்டுன்னா என்ன, இரண்டுன்னா என்ன, இதான் உண்மை. எட்டு என்பது ஆ என்ற ஒளியை குறிக்கும், அதாவது சூரியகளை மூச்சு குறிக்கும். இரண்டு என்பது உ, சந்திரகலை மூச்சை குறிக்கும். ஆச்சுங்களா? இப்போ நம்முடைய மூச்சு உள்ளே இருக்கிறவர்களும் தாயிலிருந்து கர்ப்பப்பை உள்ள இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடிச்சு. குழந்தை மூச்சை இழுத்து விடவே இல்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கவனிங்க, குழந்தை மூச்சு விட்டு விடல. அந்த மூச்சை யார் இயக்கிறா? நாராயணன். அந்த மூச்சு இழுக்கிற பேர் யார்? இறைவனுக்கு கொடுத்து நாராயணனுக்கு அந்த சக்தியை கொடுத்துருக்கிறார். நான் அயனன், தண்ணியில் இருந்து என்னை காப்பாற்றியவன் என்று பொருளாகும். நாராயண பொருள் என்னங்க? தண்ணியிலிருந்து என்னை காப்பாற்றியவன் என்று பொருளாகும். அப்போ 10 மாதம் அந்த நாராயண பெருமாள் உங்களை மூச்சை கொடுத்து உங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அந்த மூச்சு நீங்களும் 16 அங்குலம். அது தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சியோடு ஓடிட்டு இருந்து தானா. குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு முழுமையாக நின்று விடுகிறது. இப்போ தொப்புள் கொடியிலிருந்து புருவ மத்தியில் அவுட்டர் பிரித்திங்காக இதுவரையிலும் 12 மூச்சு மக்கள் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த 12 மூச்சு விடுவதால் தன்னுடைய ஆயுள் காலத்திலிருந்து தினசரி 30,000 மூச்சுக்கள் மூக்கு வழியாக விட்டுக்கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக தெரியாமல் தினந்தோறும் காலை டேட் கழிக்கிற மாதிரி 30,000 மூச்சு விட்டு தினசரி செத்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு மனிதர்களும். மூச்சு தான் மனித ஆயுசு. உடம்பு சாகுதா மூச்சு சாகுதா என்றால் உடம்பு சாகாது, மூச்சு முடிஞ்ச உடனே தான் உடம்பு சாகும். இப்போ புரியுதா உங்களுக்கு? மூச்சு வெளியே வந்தால் மரணம், உள்ளே ஓடினால்தான் மரணமில்லா பெருவாழ்நிலை. நாம் இழுக்கக்கூடாது, தானாக ஓட வைக்க வேண்டும். அப்போ சொல்கிறாரு, எட்டும் இரண்டும் அறியாத என்னை. இந்த மூச்சு தாயிலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் சூரிய சந்திரகலையாக மூச்சு விட்டு நான் தினந்தோறும் செத்து கொண்டிருக்கிறேன். எட்டு இரண்டும் அறிவித்த நந்தி, முதல்ல இது சூரியகலை சந்திரகலையாக இருக்கக்கூடிய அந்த மூச்சை லிங்கம் ஆதி என்ற இடத்தில் நீ நிறுத்து.
நந்தினை யாரு? திருமூலர் குருநாதர் நந்தி. எட்டும் இரண்டும் அறிவாய் அறிந்தபின் குரு அந்த சூட்சத்தை எப்படி அப்படின்னா, நம்ம விடக்கூடிய மூச்சு பாண்டுகளை மூச்சு இது, இந்த மூச்சு எப்படி கட்டுப்பிடிச்சு குதிரை எப்படி அடக்கிறது, அதுபோல் அந்த மூச்சை எப்படி அடக்கி அந்த ஆதியில் லிங்கத்தில் எப்படி அப்படி நிறுத்துறது, நிலை நிறுத்துறது, அதை தெரிஞ்சு அறிஞ்சதுக்கப்புறம் எட்டும் இரண்டும் லிங்கமாகும் அப்படின்றார். அப்படின்னு தெரியுமா? லிங்கம் என்றால் ஒடுங்கும் இடம் தோணும் இடத்திற்கு லிங்கம் என்று பெயராகும். மூச்சு எங்கே தோன்றுச்சோ அதே இடத்தில் மூச்சு அடங்க வை. அப்படி அடங்க வச்சின்னா உன் மூக்கில் சுவாசம் வெளியே வராது. இதுதான் எட்டும் இரண்டும் சொன்ன திருமூலருடைய பாட்டோட விளக்கம். இந்த ஒரு மணி நேரத்தில் அந்த எட்டையும் இரண்டையும் சூரியகளை சந்திரகளை மூச்சை ஆதியில் அடங்கச் செய்தால் உங்கள் மனம் அடங்கும். மனம் அடங்கிவிட்டால் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது. இது கரூர் இறைசக்தி மையத்தில் ஆதி பிரண வாசி வித்தையில் ஒரு மணி நேரத்தில் கற்றுத்தரப்படுகிறது. ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.